நீதிமானோ பிசினித்தனம் இல்லாமல் கொடுப்பான். நீதிமொழிகள் 21:26. இந்த வசனத்தை படிக்கும் பொழுது என்னோடய இருதயத்தில் ஒரு காரியம் ஆவியானவர் உணர்த்திக்கிட்டே இருந்தார். நம்மள எல்லாருமே சொல்கிறது என்னென்னா, நான் என்னங்க கஞ்ச பிசினாரியா? நான் கஞ்ச பிசினாரியெல்லாம் இல்லைங்க. சில நேரம் நான் பார்த்து பார்த்து செலவழிக்கிறேன், அவ்வளோதான். குடும்பத்துக்குரிய காரியங்களாக இருக்கட்டும், என்னுடைய தனிப்பட்ட காரியங்களாக இருக்கட்டும், நான் பார்த்து பார்த்து செலவழிக்கிறேன், அவ்வளோதான். பட் நான் கஞ்ச பிசினாரி இல்லைன்னு சொல்லுவோம். நம்மள எல்லாருமே அதே மாதிரி தான். நம்மக்கிட்ட நிறைய இருந்தால் நம்ம நிறைய கொடுப்போம். இல்லைன்ற சமயத்தில் நம்ம ஒவ்வொரு ரூபாவும் நம்ம பார்த்து தான் செலவு பண்ணுவோம். இந்த இடத்துல நான் உங்களுக்கு ஒரு காரியத்தை சொல்கிறேன். நீங்கள் என்ன கொடுக்குறீங்க கொடுக்கலன்றதை விட நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம் பணம் செலவழிக்கிறதுல மட்டும்தான் சில காரியங்களை நான் பார்த்து செய்கிறதுனால நான் இந்த இடத்துல இப்படி இருக்கேன்னு சொல்லி. ஆனால் இந்த இடத்துல வசனம் என்ன சொல்லுது பாருங்கள், நீதிமானோ பிசினித்தனம் இல்லாமல் கொடுப்பான். நான் சொல்கிறேன், பணத்தை மட்டும்தான் கொடுக்கறது கிடையவே கிடையாது. உங்களுடைய அன்பாக இருக்கட்டும், உங்களுடைய உண்மையாக இருக்கட்டும், உங்களுடைய ஜெபமாக இருக்கட்டும், நாலு பேரை பார்க்கும் பொழுது நீங்கள் மனதார அவங்கள வாழ்த்துகிறது இருக்குல்ல, நாலு வார்த்தையை சொல்லி, அது உங்கள் நண்பர்களாக இருக்கட்டும், உங்கள் உறவுகளாக இருக்கட்டும், உங்கள் ஜெபத்தில், உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் நீங்கள் கடந்து போகும் பொழுது அவங்கள மனதார ஆசிர்வதிங்க, மனதார அவங்கள பார்த்து கர்த்தருடைய வார்த்தையை பேசுங்க. இதுவும் கொடுக்கறது தான். ஸோ இதில் நீங்கள் பிசினித்தனம் பண்ணாமல் அவங்கள மனதார வாழ்த்துங்க. யாரானா இருக்கட்டும், நீங்கள் யாரை பார்க்குறீங்க, உங்களோட கூட இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு நீங்கள் உண்மையாக இருங்க, அன்பாக இருங்க, வார்த்தையை அதிகமாக அவங்க மேலே பேசுங்க. இந்த வார்த்தையை நீங்கள் விதைக்க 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 நீங்கள் அறுவடை பண்ணுகிறவர்களாக இருப்பீங்க. நிறைய பேர் என்ன நினைக்கிறீங்கன்னா, எனக்கே ஜெபம் பண்ணுறதுக்கு யாரோ ஒருத்தர் தேவைப்படுகிறவங்களா இருப்பாங்க, எனக்கே என்னால் ஜெபம் பண்ண முடியல, என் குடும்பத்துக்கு ஜெபம் பண்ண முடியல, நான் எப்படி இப்போ இன்னொருத்தருக்கு ஜெபிக்க போகிறேன்? இன்றைக்கி நிறைய பேர் நம்ம நமக்காகவே வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த நமக்காகவே வாழ்கிறத போராடி வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். நமக்காகவே இன்னும் போராடி வாழ்ந்துட்டு இருந்தா நம்ம எப்படி மற்றவங்களுக்காக வாழ முடியும்? நான் ஒரே ஒரு காரியத்தை சொல்கிறேன், அநேகரை பார்த்து, உங்கள் கூட இருக்கிறவங்கள பார்த்து மனதார பேசுங்க, அவங்க மேலே வார்த்தையை சொல்லுங்க. வேதம் சொல்லுகிறது, நீங்கள் எதை விதைக்கிறீர்களோ அதையே அறுவடை செய்கிறவர்களாக இருப்பீர்கள். நீங்கள் எதை விதைக்கிறீங்க அதை அறுவடை செய்வீங்க. அப்போ நீங்கள் நன்மையானதை விதைங்க, நன்மையான வார்த்தைகளை விதைங்க, அதிகமாக கொடுங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு, உங்கள் ரிலேட்டிவ்ஸுக்கு.
உங்களோட சுற்றி இருக்கிறவர்களுக்கு அதிகமாக வார்த்தையை கொடுங்க. காசா பணமா அவங்கள பார்த்து பேசுங்க. 4 வாக்குத்தத்தத்தை பேசுங்க. 4 அதிகாரத்தை அவங்க மேலே பேசுங்க. நீங்கள் ஜெபிக்கும் பொழுது உங்களுக்கு யாரெல்லாம் ஆண்டவர் ஞாபகப்படுத்துகிறாரு அவங்கள ஒரு நிமிஷம் மனதார வாழ்த்தி ஆசீர்வதிக்கிற, ஏசப்பா நான் இவங்களை ஆசீர்வதிக்கிறேன், இந்த குடும்பத்தை நான் ஆசீர்வதிக்கிறேன், இந்த வாலிப பிள்ளையை ஆசீர்வதிக்கிறேன், இவங்களுடைய ஊழியத்தை ஆசீர்வதிக்கிறேன், பிஸ்னஸை ஆசீர்வதிக்கிறேன், அவங்க செய்கிற காரியத்தை நான் ஆசீர்வதிக்கிறேன், நீயோ கடன் கொடுப்பாய் கடன் வாங்காதிருப்பாய் அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க, எல்லாருடைய கடன்களை நீங்கள் அடைச்சிருங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் பேசும் பொழுது அதை நீங்கள் அறுவடை செய்கிறவர்களாக இருப்பீர்கள். இந்த நாட்களில் நிறைய பேர் நினைக்கிறது என்ன தெரியுமா? எனக்கு நல்ல மனசு இருக்குங்க, ஆனால் கொடுக்க தாங்க என் கையில் பணம் இல்லை. நான் கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன், நான் செய்யணும்னு ஆசைப்படுறேன், ஆனால் என் கையில் பணம் இல்லை, அதனால தான் என்னால் ஒன்றும் செய்ய முடியல நீங்கள் நினைக்கலாம். நான் இன்றைக்கி உங்களை பார்த்து சொல்கிறேன், உங்கள் கையில் கொடுக்கறதுக்கு பணம் இல்லாமல் இருக்கலாம், 4 பேருக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு உங்கள் கையில் பணம் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் கர்த்தர் உங்களுக்கு நாவை கொடுத்துருக்கிறார்ல, அதில் பிஸ்னாரித்தனம் பண்ணாமல் நல்ல வார்த்தைகளை பேசுங்க, அதிகமாக பேசுங்க, சந்தோஷத்தோட பேசுங்க, அநேகரை பார்த்து பேசுங்க, உங்களோட இருக்கிறவர்களை பார்த்து பேசுங்க, உங்களை பார்த்து நீங்கள் பேசுங்க. என் வாழ்க்கை நல்லா இருக்கும், நான் சந்தோஷமாக இருப்பேன், நான் சமாதானமாக இருப்பேன், கர்த்தர் என்னை ஆசீர்வதிப்பார், என் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பார், என் குடும்பத்தை ஆசீர்வதிப்பார், என் பிஸ்னஸ் ஆசீர்வதிப்பார், என் ஊழியத்தை ஆசீர்வதிப்பார், என்னுடைய எல்லா காரியத்தையும் ஆசீர்வதிப்பார். இப்படி நீங்கள் அதிகமாக பேசும் பொழுது அதை தேவனாகிய கர்த்தர் நிச்சயமாகவே கனப்படுத்துவார். நீதிமானோ பிசினித்தனம் இல்லாமல் கொடுப்பார். உங்கள் அன்பில், உங்களுடைய நம்பிக்கையில், மற்றவங்களுக்கு நீங்கள் கொடுக்குற நம்பிக்கையாக இருக்கட்டும், அன்பாக இருக்கட்டும், எல்லாவற்றையும் பிசினித்தனம் இல்லாமல் கொடுங்க. அது எல்லாவற்றையும் கர்த்தர் உங்களுக்கு திரும்ப கொடுக்கறதுக்கு நல்லவராக இருக்கிறார். God bless you.